வணக்கங்க. இன்றைய வீடியோவில் இந்த மழை காலத்தில் மழை குறைந்த பிறகு நம்ம என்ன உரம் கொடுக்கலான்னு பார்க்கலாங்க. மழை அதிகமாக இருக்கும் பொழுது உங்கள் செடியை கண்டிப்பாக மழையிலிருந்து எடுத்து வேறு இடத்துக்கு மாற்றிருங்க. அதிக மழை இருக்கும்போது பழைய செடியாக இருந்தால் கண்டிப்பாக வேரழுகல் வரும். நாம் மழை குறைந்த பிறகு வெயிலுக்கு கொண்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் பிளாக்காக இலைகள் ஆகும் பொழுது அதை நீங்கள் எடுத்துருங்க. டைபேக் வர்ற மாதிரியாக இருக்கக்கூடிய கிளைகளை கட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம செடியை காப்பாற்ற முடியும். மழை நேரத்தில் நாம் கொடுக்கக்கூடிய உரமாக இருக்கிறது டிஏபி. டிஏபி மழை பெய்யும் போதே நீங்கள் கொடுக்கலாம். கொஞ்சம் மழை குறையும் நேரத்தில் நீங்கள் ஒவ்வொரு செடிக்கும் ஒரு ஸ்பூன் போட்டு விட்டுருங்க. அது மழை நீரில் கரைந்து செடியின் வேருக்கு சென்று உரமாக மாறிடும். மழை நின்ற பிறகு செடியில் பசுமை குறையும். அந்த நேரத்தில் நீங்கள் எப்சம் சால்ட் தெளிக்கலாம். அல்லது எப்சம் சால்ட்டை ஒரு ஸ்பூன் ஒவ்வொரு தொட்டிக்கும் போட்டு தண்ணீர் கொடுத்துருங்க. இப்படி செய்வதால் நம்ம வீட்டு செடிகள் பசுமை மாறாமல் கொண்டு வர முடியும். மிகப்பெரிய செடியாக இருந்தால் இந்த சீசனில் ட்ரிம் பண்ணி விடலாம். எப்போவுமே மழை காலத்துக்கு சில நாட்கள் முன்னால் நாம் கட் பண்ணி விடும் பொழுது மழை நேரத்தில் புதிய துளிர்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாம் அந்த நேரத்தில் டிஏபி போடுறதுனால நமக்கு க்ரோத் ஃபாஸ்ட்டாக கிடைக்கும். அப்போ செடி வளரும். அடுத்தடுத்த மாதங்களில் நமக்கு நல்ல ஒரு பூக்களும் மொட்டுக்களும் கிடைக்கும். செடி செழிப்பாகும். ஆனால் டைபேக் வர்ற மாதிரி இருக்க செடிகளை கண்டிப்பாக நீங்கள் மழையில் வைக்காதீங்க. அதை மழை நின்ற பிறகு நாம் வெயிலுக்கு கொண்டு வந்து காப்பாற்றிக்கலாம். ரோஜா செடி மட்டும் இல்லாமல் சாமந்தி செடியும் இந்த மழை நீரில் அதிக பாதிப்புக்குள்ளாகும். அதிக மழை இருந்தால் சாமந்தி செடியுமே நீங்கள் கொஞ்சம் அந்த இடத்த விட்டு மாற்றிருங்க. மழை நின்ற பிறகு இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி எப்சம் சால்ட் தெளிச்சிருங்க. எப்சம் சால்ட் தெளிக்கும் பொழுது பூக்காத மொட்டுக்கள் கூட நல்ல பெரிய அளவில் பூக்கக்கூடிய தன்மை கிடைக்கும். இந்த செடிகள் எல்லாமே பூக்கட்டும், உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன். இப்படியே ரோஜா செடிகளை மற்றும் சாமந்தி செடிகளை இந்த மழை காலத்தில் காப்பாற்றி கொண்டு வந்துடலாம். மேலும் மழை காலத்தில் தொட்டியில் இருக்கக்கூடிய மண்ணில் இருக்க சத்துக்கள் மழை நீரில் கரைஞ்சி போயிடும். அதனால் நாம் வேரின் வளர்ச்சிக்காக ஹியூமிக் கொடுக்கலாங்க. ஹியூமிக் 1 லிட்டர் தண்ணியில் 1 கிராம் கலந்து செடிக்கு ஊற்றி விடலாம். ஆனால் மண் காயணும். மேல் மண் காய்ந்த பிறகு நான் சொன்ன இந்த உரத்தை கொடுங்க.
மற்றபடி இந்த சீசனில் டிஏபி மட்டும் போட்டால் கூட போதுமானது. மழை நின்ற பிறகு எப்சம் சால்ட்டும் ஹியூமிக்கும் கொடுங்க. Thank you.